நான் தான் இந்த உலகத்திலேயே அழகன். எனக்கு யாரை பார்த்தாலும் அப்படிதான் தெரியும். நான் சொல்லலாம். உன் மூஞ்சிய பாரு, ரெண்டு கண்ணு மட்டும்தான் தெரியுது. அப்படி இருக்கும்போது நீ என்ன சொல்லலாமா? உனக்கு அந்த ரைட்ஸ் இல்ல, புரியுதா? உனக்கு அந்த ரைட்ஸ் இல்ல. அது மட்டும் இல்லாம நீ இந்த ஸ்கூலுக்கு வந்து சேர்றதுக்கு முன்னாடில இருந்தே நான் இந்த ஸ்கூல்ல படிக்கிறேன். ஏதோ நம்ம ஃப்ரெண்டு பாவம் போனா போயிட்டு போறான் அப்படின்னு நான் உன்னை விட்டா நீ என்ன குரங்குன்னு சொல்லியிருக்க. சொன்னியா? குரங்குன்னு என்ன நீ சொன்னியா? சொன்னல. அப்புறம் எப்படி நான் உன்கிட்ட பேசுவேன்? அது மட்டும் இல்லாம இந்த ஸ்கூல்ல இருக்க எல்லா பொண்ணுங்களும் என் பின்னாடி சுத்துது. சும்மாவா சுத்தும் சொல்லு? சும்மாவா என் பின்னாடி சுத்தும்? அந்த பிள்ளைங்க எல்லாருக்கும் என்ன பிடிச்சிருக்கு. ஆனா நீ